நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசையில் அடுத்தது என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரோகிணி பண்ணுறதெல்லாம் விட இந்த விஜயா பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா செம்மையாக நமக்கு கோபத்தையும் வெறுப்பையும் வந்து ஏற்படுது. என்னதான் இருந்தாலும் இப்போ மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படின்றதுக்காக தான் முத்து வந்து அங்கே ரூமில் படுக்க வச்சுட்டு போயிருந்தார். இந்த மனோஜ் என்னமோ ரொம்ப நாளாக அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வந்த மாதிரி ஏசியில் உட்காந்து ஏஞ்சி வரான். அதுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் வந்து எனக்கு ரூம் வேணும் அப்படின்ற மாதிரி சண்டை போடுவோம், பிரச்சனை பண்ணுவோம். இந்த விஜயா என்ன ஏதுன்னு கூட கேட்காம விசாரிக்காமல் மீனாட்ட போட்டு சண்டை போட்டு இப்போ மீனா இழுத்துட்டு வந்து வெளியே விடுறாங்க. ஸோ பாட்டி அன்றைக்கே சொன்ன மாதிரி மாடியில் ஒரு ரூமை கட்டியிருந்தாலே இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிருக்கும். ஆனால் அது இல்லாமல் தேவையில்லாமல் பாட்டி பார்த்திங்க அப்படின்னா ரூமை ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்ன விஷயந்தான் இப்போது பிரச்சனையாக வந்து வெடிக்குது. இப்போது மனோஜ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரூம் வேணும் அப்படின்றான். முத்து வந்து ஒரு கட்டத்தில் வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்ல நான் ஏன் போகணும் அப்படின்ற மாதிரி இப்போது ஒரு பிரச்சனை வருது. ஸோ இந்த பிரச்சனை பெருசாக பெருசாக ரோகிணி ரொம்ப கேவலமாக ஸ்ருதியை பார்த்து அடுத்த வாரம் உங்களுக்கு இந்த நிலைமை தான் வரும், அப்போ என்ன பண்ணுறீங்க பார்க்கலான்ற மாதிரி சொல்ல ஸ்ருதி செம்மையாக வந்து ரோகிணி முகத்தில் கறியை பூசினாங்க. நான்லாம் பிரச்சனை பண்ண மாட்டேன், ஆனால் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்ல இது விஜயாவுக்கு செம்மையாக ஷாக் ஆகுது. என்னடா அது, இந்த பெரிய ம பணக்கார மருமக இப்போ வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்கிறாளே, இந்த பக்கம் ரோகிணி மனோஜும் பார்த்தீங்கன்னா நாங்களும் உள்ள ரூம் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்ல, ஸோ விஜயாவுக்கு இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கிட்டும் அங்கிட்டும் வந்து ஓடி சமாதானப்படுத்த முயற்சி பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் வழக்கம் போல தான் எல்லாத்துக்கும் காரணம் மீனா முத்து தான். ஸோ மீனா முத்தும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் அப்படிலாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த விஜயா பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை பண்ணுது. ஸோ இப்போதைக்கு அண்ணாமலை இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொடுத்துருக்காரு. ஆனால் தனியாக எப்போ ரூம் வருதோ அப்போ தான் இந்த பிரச்சனைக்கு ஃபுல்லாக வந்து ஒரு முடிவு அப்படின்றது கிடைக்கும். இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா இப்போ அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல் மீனா வேஞ்சி வேலை வாங்குது அந்த விஜயா. என்ன சமைச்சிட்டியா, நாங்கள் எல்லாம் வேலைக்கு போகிறாங்க, ஸோ சமைச்சான்னு சொல்லி கேட்க முத்து மீனாலாம் சமைக்க மாட்டான், மீனா வந்து எனக்கும் அப்பாவுக்கு மட்டும் சமைப்பா, யாருக்கு வேணுமோ அவங்க சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க, எல்லாத்துக்கும் சமைச்சு போட்டிருக்க முடியாதுன்ற மாதிரி நம்ம முத்து சொல்லிடுறாரு. ஸோ விஜயாவுக்கு ரோகிணிக்கெலாம் செம்ம ஷாக் ஆகுது. ஸோ இதுதான் நம்மளும் எதிர்பார்த்தோம், எத்தனை நாளைக்கு தான் மீனா மட்டுமே கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க. சீக்கிரமாக இந்த ரோகிணி ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டணும். விஜயாட்டில் மாட்டினா கூட நம்ம முத்துக்கிட்டே மீனாட்டில் மாட்டினா தான் அது கொட்டம் கொஞ்சமாவது அடங்கும். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு.